ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஆட்டோட கிட்னி தான் செய்ய போறோம். வாங்க செய்யலாம். வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் விட்டுருக்கோம். ஆயில் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ இதுல நம்ம கொஞ்ச கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பெரிய வெங்காயம் பாருங்க பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இதோட ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம ஒரு தக்காளி எடுத்து சின்ன சின்னதா கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்பதான் தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கிட்னி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இதோட பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கோம். எல்லாம் இதோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இதோட நம்ம ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா வெந்து நல்லா கிரேவி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் தூவிட்டு பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.